ஒருவேளை உங்களுக்கு அவங்களோட பார்ட்னர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் என்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காம பண்ணலாம். நான் அதுக்கு எந்த ஒரு தடங்களும் சொல்லவே மாட்டேன், புரிஞ்சதா என்று அவன் சிரித்து கொண்டே சொன்னான். அதன் பின் அபினவிடம் ஏதேதோ சிறிது நேரம் பேசிவிட்டு அங்கிருந்து வெளியே வந்தான். அங்கே வெளியே சுரபி சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள். அவனிடம் அவனை பற்றிய உண்மையை கேட்போமா, தன்னிடம் சொல்வானா? இத்தனை நாள் தன்னிடம் அவனை பற்றிய உண்மையை சொல்லாதவன் இப்பொழுது கேட்டால் சொல்லிவிடுவானா என்று யோசித்தவளின் மனதில் பலவித குழப்ப ரேகைகள் ஓட ஆரம்பித்தது. ஆனால் இன்று எப்படியாவது அவனை பற்றிய அனைத்து உண்மையையும் நிச்சயம் தெரிந்தே ஆக வேண்டும் என்று ஒரு முடிவில் இருந்தாள் சுரபி. அபினவுடன் பேசிவிட்டு வெளியே வந்த விக்ரமை பார்த்து அவனிடம், என்ன சார் பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சாச்சா? இவ்வளவு நேரமா அப்படி என்ன பேசுனீங்க என்று சிரித்துக்கொண்டே நக்கலான தோரணையில் கேட்டாள் சுரபி. ஒய் பேபி, திடீர்னு இந்த கொஸ்டின் என்று சொல்லி யோசிப்பது போல பாவலா செய்தவன், ஓ ரைட் ரைட், புரியுது புரியுது, இதுதான் காமன் கல்ச்சர். நார்மலாகவே ஹஸ்பண்ட்னாலே ஒய்ஃப் கிட்ட ரிப்போர்ட் கொடுத்து தான் ஆகணும். அதுதானே பேபி நீயும் இந்த மாமா கிட்ட எதிர்பார்க்குற? I my right baby என்று கேட்டான் விக்ரம். பதில் ஏதும் பேசாது அவள் அவனை பார்த்து சிரித்தாள். பேபி, இன்னைக்கு நைட் நாம் இந்த ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ண போகிறோம். உனக்காக நான் ஸ்பெஷலாக ஒரு ரூம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் என்று சொன்னான் விக்ரம். ஓகே விக்ரம், நாம ஸ்டே பண்ணலாம், எனக்கு இந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சொன்னாள் சுரபி. அதன் பின் அபினவ் விக்ரமிற்கும் சுரபிக்கும் ஒரு மிகப்பெரிய விஐபி ரூமை ஏற்பாடு செய்து அவர்கள் இருவரையும் அங்கே அழைத்து சென்று அவர்களுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு திரும்ப வந்தான். ரூமுக்குள் நுழைந்த சுரபி சுற்றும் முற்றும் பார்த்து பிரமித்து போனாள். அந்த ரூம் முழுவதும் தங்க நிறத்தால் ஜொலித்தது. கட்டில் உட்பட அங்கு உள்ள அனைத்துமே தங்கத்தால் செய்யப்பட்டவை. அறை முழுவதும் அழகாக இயற்கை எழில் செழிக்கும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. ரூமில் இருந்து வந்த நேச்சுரல் பர்ஃப்யூம் மனம் அவள் மனதை மிகவும் இதமாக உணர வைத்தது. ரெஃப்ரெஷ் ஆகலாம் என நினைத்து சுரபி பாத்ரூமை நோக்கி செல்லும் பொழுது அங்கே இருந்த பால்கனியில் விக்ரம் நின்று கொண்டு யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருந்தான். அதன் பின் சுரபி ரெஃப்ரெஷ் ஆகி வர விக்ரம் பாத்ரூம்குள் நுழைந்தான். அப்பொழுது சுரபியும் அவன் நின்ற இடத்திலேயே நின்று பாம்பே சிட்டி முழுவதையும் பார்த்து கொண்டிருந்தாள். இரவு பத்து மணிக்கு மேல் ஆகியும் பாம்பே தெருக்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருந்தது. ஸ்ட்ரீட் லைட்ஸின் வெளிச்சம் அவள் கண்களுக்கு கூட்டம் கூட்டமான மின்மினி பூச்சிகளைப் போல தெரிந்தது. விக்ரம் ஃப்ரெஷ் ஆகி சுரபியிடம் வந்தான். என்ன பேபி, பாம்பே சிட்டி ஃபுல்லா சர்வே பண்ணிட்டு இருக்கியா என்று சிரித்து கொண்டே கேட்டான். நான் ஒன்னும் உன்ன சர்வே பண்ணலையே, பாம்பே சிட்டியை தானே சர்வே பண்றேன் என்று விளையாட்டுத்தனத்துடன் சொன்னாள் சுரபி. நான் பக்கத்துல இருக்கப்ப என்னை விட்டுட்டு பாம்பே சிட்டியை பார்க்கற, இதெல்லாம் என்ன கொடுமை ராமா என்று மனதிற்குள் நினைத்தவனுக்கு அப்பொழுது மொத்த பாம்பே சிட்டி மீதும் பொறாமையாக வந்தது. என்னை பார்க்க வேண்டிய என் பேபியோட கண்ணு உங்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கா என்று மனதிற்குள் மொத்த பாம்பே சிட்டியையும் திட்டினான். சிறிது நேரத்திற்கு பிறகு அவனது செய்கைகள் அவனுக்கே சிறுபிள்ளை போல் விளையாட்டுத்தனமாக தெரிந்ததை நினைத்து சிரித்தும் கொண்டான். அவன் கண்களில் தெரிந்த பொறாமையை பார்த்த சுரபி சிரிக்க ஆரம்பித்தாள். எதுக்காக பேபி என்னை பார்த்து சிரிக்கிற? என்னை பார்த்தா உனக்கு ஏதாவது காமெடியா இருக்குதா என்று அவன் சிறுபிள்ளைத்தனமாய் ஒருவித சினுங்களோடு கேட்டான். அவனது இந்த கேள்விக்கு புன்னகை ஒன்றை மட்டுமே பதிலாக கொடுத்தவள் மனதிற்குள், இதுதான் கரெக்டான டைம், இவனை பத்தின நமக்குள்ள இருக்கிற டவுட்டை இப்பவே இவங்கிட்ட கேட்டுடணும் என்று நினைத்தவள் தனது முகத்தை சீரியஸாக மாற்றிக்கொண்டு அவனிடம், விக்ரம், நான் இப்போ உன்கிட்ட ஒன்று கேட்பேன், அதுக்கு நீ என்கிட்ட உண்மையை மட்டும் சொல்லணும். இப்பெல்லாம் நான் உன்னை பற்றி டெய்லியும் புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன். நீ கொடுக்குற ஷாக்குக்கு மேலே ஷாக்கை என்னால் தாங்கிக்கவே முடியல. உன்னோட இந்த உண்மையான முகத்தை பார்க்குறப்போ எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு குழப்பமா இருக்கு. இந்த நினப்பே என் மனசை போட்டு குடஞ்சிக்கிட்டே இருக்கு. வெளி உலகத்துல நீ இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஆளா இருக்க, ஆனா அது எதுக்காக நம்ம ஃபேமிலியில மட்டும் நீ வீட்டோட மாப்பிள்ளையா இருந்து அவங்க பேசுற அவ்வளவு பேச்சையும் அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு அமைதியா இருக்க? இப்படி இருந்து உன்னை நீயே தாழ்த்திக்கிற, ஏன் அப்படி பண்ணுற? நிஜமாவே நீ யாரு? உனக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட் என்ன? இதுக்கெல்லாம் பதில் எனக்கு வேணும், இப்பவே நீ சொல்லணும். Because இந்த கொஸ்டின் ரொம்ப நாளாவே என் மனசுக்குள்ள என்னை போட்டு குடஞ்சிக்கிட்டு இருக்கு என்று ஆதங்கத்துடன் சொன்னாள் சுரபி. அவள் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை பார்த்த விக்ரம் சிரித்துக்கொண்டே மார்புக்கு குறுக்கே தன் இரு கைகளையும் கட்டிக்கொண்டு அவளை பார்க்க ஆரம்பித்தான். தான் கேட்ட கேள்விக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாது அவன் இப்படி சிலை போல் அமைதியாக நிற்பது அவளுக்கு கோபத்தை வர வைத்தது. அவளின் முகமாற்றத்தை கவனித்தவனுக்கு சிரிப்பும் வந்தது. இருந்தாலும் அவள் முன் சிரித்தால் அவள் கோபம் இன்னும் அதிகமாகி விடுமோ என்று நினைத்தவன் தன் சிரிப்பை கண்ட்ரோல் செய்ய நினைத்தான். ஆனால் அவனது பதிலுக்காக காத்திருக்கும் தொனியில் அங்கும் இங்கும் அலைமோதும் அவளது பார்வை அவனுக்கு சிரிப்பை தான் வர வைத்தது. தன்னையும் மீறி அவன் முகத்தில் மெல்லிய புன்னகை ஒன்று வந்தது. இதை கவனித்தவளின் கோபம் இன்னும் அதிகமானது. டேய், நான் உங்ககிட்ட என்ன கேட்ட நீ பதில் எதுவும் பேசாம என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க? என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? வேண்டாம். ம், என்னை பார்த்தா உனக்கு ஜோக்கரா இருக்குதா? சிரிச்சுக்கிட்டே இருக்கிற இடியட். அப்ப நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டியாடா என்று கோபமாக அவன் மார்பின் மீது அடிக்க ஆரம்பித்தாள். அவளை அறியாமல் அவள் கண்களில் இருந்து கண்ணீர் கசிய ஆரம்பித்தது. விக்ரம் அவள் கண்களில் வடிந்த கண்ணீரை கன்னத்தில் வரவிடாதபடி விரல்களால் தள்ளிவிட்டவன் அவள் முகத்தை தன் கைகளில் ஏந்தி, இங்க பாரு, இதுக்கான ஆன்சரை நான் சொல்றதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், நீ ஃபர்ஸ்ட் அதுக்கு ஆன்சர் சொல்லு.
உனக்கு என்ன பிடிக்கலையா பேபி என்று அவன் கேட்க சுரபியோ எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாகவே இருந்தாள். அவள் மனதிற்குள் ஓடும் எண்ணத்தை விக்ரமால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. நீ இப்ப அமைதியா இருக்கிறத பார்த்தா என்ன உனக்கு பிடிக்கலன்னு தான் அர்த்தம். ஏன் பேபி என்ன உனக்கு பிடிக்கலையா? எதுக்காக நீ என்ன அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு சில முறை என்கிட்ட நல்லா பேசுற, அப்பெல்லாம் இதுதான் சமயம்னு என் மனசை வெளிக்காட்டலாம்னு நினைச்சா அடுத்த நிமிஷமே என்னை அவாய்ட் பண்ற மாதிரி கிளம்பி போயிருவ. அந்த டைம்லலாம் என் மனசுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும் தெரியுமா? ஓடி வந்து உன்னை இருக கட்டி பிடிச்சி மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் தீருற அளவுக்கு அழுது என் மனசை காயப்படுத்திட்டு போற உங்ககிட்டயே ஆறுதல் தேடணும்னு தோணும். பட் அதெல்லாம் எங்க என்று சொன்னவாறு இதழ் ஓரத்தில் கவலை நிறைந்த சிரிப்பை உதித்தவன் மேலும் தொடர்ந்து, நிஜமாவே உனக்கு என்ன பிடிக்காதா பேபி? எதனால பேபி என்ன பிடிக்க மாட்டேங்குது என்று அவன் கேட்டான். அவனது இந்த கேள்விக்கு கண்கள் இரண்டையும் அங்கும் இங்கும் அலைமோத விட்டவாறு அவனை பார்த்தாள் சுரபி. அவளின் இந்த மௌனம் இன்னும் மேலும் அவனது பொறுமையை சோதித்தது. அதனால் அவன் மிகவும் சீரியஸான குரலில் அவளிடம், சொல்லு பேபி, ஏன் எந்த பதிலும் சொல்லாம அமைதியா இருக்க? இங்க யாருமே இல்ல, நீயும் நானும் மட்டும்தான் இருக்கோம். இப்பயாவது உண்மையை சொல்லு. உன் அம்மா அப்பா எல்லாருமே எனக்கு டைவர்ஸ் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அவங்க மட்டும் இல்லாம உன்னோட மொத்த ஃபேமிலியும் என்னை டைவர்ஸ் பண்ண சொல்லி கம்பல் பண்ணாங்க. ஆனா நீ அவங்க கிட்ட எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன. இப்போ வரைக்கும் அதுல நீ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதை பார்த்து நீ என் மேல பிரியமா இருக்குன்னு நினைக்கிறதா, இல்ல ஒவ்வொரு டைமும் உன்கிட்ட நான் ஆசையா பேச வரப்போ நீ என்னை அவாய்ட் பண்ற மாதிரி விலகி போறத வச்சு உனக்கு என்ன பிடிக்கலன்னு நினைக்கிறதா? இதுல எது சுரபி உண்மை? என்கிட்ட இப்பவே சொல்லு ப்ளீஸ் என்று அவன் கேட்டான். அவன் இத்தனை பேசியும் அப்பொழுதும் அவனது இந்த கேள்விக்கு சுரபியிடம் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவே இல்லை. மௌனம் ஒன்று மட்டுமே அந்த இடத்தில் ராஜாங்கம் செய்து கொண்டிருந்தது. இதுக்கு மேல நான் என்ன சொல்றது? அப்போ நான் இவ்வளவு கேட்டும் நீ எந்த பதிலும் சொல்லாம அமைதியா இருக்க, அப்போ உனக்கு என்ன பிடிக்கலன்னு தானே அர்த்தம்? அவங்க கிட்ட என்ன டைவர்ஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னது கூட நீ உன் தாத்தா கிட்ட கொடுத்த வாக்குக்காக தானே? நீ உன் தாத்தா கிட்ட கொடுத்த அந்த வாக்குக்காக தான் டைவர்ஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னியா? சொல்லு பேபி, என்ன உனக்கு பிடிக்கலையா என்று அவன் அதிக அளவு ஆதங்கத்துடன் கேட்டான். அவனின் அந்த வார்த்தை சுரபியின் மனதில் முள்ளை தைத்தது. என்ன பேபி, நான் கேள்வி கேட்கிறேன், நீ எந்த ஒரு பதிலும் சொல்லாம அமைதியா இருக்க? ம் நீ இப்படி எதுவும் பேசாம அமைதியாவே இருந்தாலும் உனக்கு என்ன பிடிக்காதுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் பேபி. அதை ப்ரூஃப் பண்ற மாதிரி இப்ப நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன் பாரு என்று சொன்னவன் அவளை அர்த்தமுள்ள கேள்வி பார்வை ஒன்று பார்த்தான். அவளோ அவனை என்ன என்பது போல் பார்த்தாள். இன்னைக்கு என்ன நாள்னு உனக்கு ஞாபகம் இருக்குதா பேபி என்று அவன் கேட்க, திடீரென அவன் எதற்காக இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறான் என்று ஒரு குழப்பம் அவளுக்குள் தோன்றியது. மொத கேட்ட கேள்விக்கே எந்த ஒரு பதிலும் இல்லை, இப்ப கேட்கிற கேள்விக்கும் எந்த ஒரு பதிலும் இல்லை. நான் எந்த கொஸ்டின் கேட்டாலும் பதில் சொல்லவே கூடாதுன்னு அமைதியா இருக்கல என்று சொன்னவன் கீழே தரையை பார்த்து கொண்டிருந்த அவளது முகத்தை தன்னை பார்க்குமாறு நிமிர்த்தி, இங்க என்ன பாரு பேபி, நமக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
என்று கேட்டான். அவன் இந்த கேள்வியை கேட்டதும் இதற்கு முன் கேள்வியை கேட்டதையும் மாறி மாறி யோசித்தவளுக்கு அப்பொழுதுதான் அன்றைய தேதி அவர்களுடைய கல்யாண நாள் என்பதே ஞாபகத்திற்கு வந்தது. இத்தனை நேரம் மிகவும் சிரமப்பட்டு அவளுக்குள் கண்ட்ரோல் செய்து வைக்கப்பட்டிருந்த அழுகை அவளையும் மீறி வெளியே பீறிட்டு சிதற ஆரம்பித்தது. தன்னையும் மறந்து அவனை இறுக்கமாக கட்டி அணைத்து கொண்டாள். அவளிடமிருந்து இதை எதிர்பார்க்காதவன் அதிர்ச்சியில் ஒரு நிமிடம் சிலை போல் ஆகிவிட்டான். அவளோ தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள். இவன் அதிர்ச்சியிலும் இவள் அழுகையிலுமே என சில நொடிகள் நீண்டது. பேபி, எதுக்காக பேபி அழுற? அழாத என்று அவன் சொல்ல அவளோ அவன் பேசும் எதையும் காதில் வாங்கி கொள்ளாது தான் அவன் மனதை மிகவும் கஷ்டப்படுத்தி விட்டதாய் நினைத்து தனக்குத்தானே குற்ற உணர்ச்சியாய் உணர்ந்தவள் விடாது அழுக விக்ரம் அவளை சமாதானப்படுத்தும் விதமாய் அவள் முதுகில் நீவி விட்டான். வாய் திறந்து எதுவுமே பேசவில்லை சுரபி. தன் மனதில் உள்ள கவலைகள் அனைத்தும் தீரும் வரை விடாது அழுது கொண்டே இருந்தாள். இருவரும் சிறிது நேரம் அப்படியே இருந்தனர். அதன்பின் விக்ரம் தான் அவள் முகத்தை தன் கைகளால் ஏந்தி அவளை தன் முகத்தை பார்க்க வைத்தான். அவனது பார்வையில் ஒருவித காதல் பரிமாற்றமும் இதழ் ஓரத்தில் அழகிய புன்னகையும் தெரிய சுரபி அவனை பார்க்க முடியாமல் கண்களை தாழ்த்தி கொண்டாள். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் துளி விடாது சிதறிக்கொண்டே இருந்தது. அவள் அப்படி அழுவதை பார்த்தவனுக்கு மனதிற்கு மிகவும் கவலையாயிருந்தது. இங்க பாரு பேபி, எதுக்காக இப்ப அழுதுகிட்டு இருக்க? நீ நார்மலா அழுதாவே எனக்கு பிடிக்காது. உன்னை அழ வச்சவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணணும்னு தோணும். ஆனா இப்ப நீ என்னாலேயே அழறப்போ நானே என்ன பனிஷ் பண்ணிக்கிறவா என்று அவன் சற்று கரரான குரலில் கேட்க அவனது வாயில் கை வைத்து தடுத்தவளோ, இல்லை விக்ரம், எனக்கு அழுக ரொம்ப வருது, என்னால் அழுகைய கண்ட்ரோல் பண்ணவே முடியல என்று சொன்னவள் மீண்டும் அவனது மார்பில் சாய்ந்து கொண்டாள். அவள் விடாது திரும்பி தேம்பி தேம்பி அழுது கொண்டே இருக்க அவளது தலையை தடவி கொடுத்த விக்ரம் அவளை பெட்டிற்கு அருகே அழைத்து சென்று தன் மடி மீது அமர்த்தி கொண்டான். I am so sorry Vikram என்று அவள் சொல்ல, அட எதுக்கு பேபி எனக்கெல்லாம் சாரி சொல்ற? நீ சாரி சொல்ற அளவுக்கு ஒன்றும் இது அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. சும்மா ஜஸ்ட் நான் உங்ககிட்ட கேட்டேன் அவ்வளவுதான். உனக்கு என்ன பிடிக்குமா பிடிக்காதான்னு ஐடென்டிஃபை பண்றதுக்காக தான். பட் நீ இதுக்காக இப்படி அழுவன்னு நான் யோசிச்சு பார்க்கல. ஸோ இதுக்கு மேலே எப்பவுமே நான் இதை பற்றி பேசுறதா இல்லை என்று அவன் சொல்ல சுரபி தன் மனதிற்குள், அவன் கேட்ட கொஸ்டினுக்கு நான் கரெக்டான ஆன்சர் பண்ணலை, ஸோ எனக்கு அவனை பிடிக்கலன்னு தானே அவன் எடுத்துக்குவான். நான் மட்டும் அவன் கேட்டப்பவே கரெக்டாக சொல்லியிருந்தா அவனுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும்ல. எல்லாமே என் மேலே தான் தப்பு, நான் தான் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன் என்று நினைத்தவளுக்கு நின்று போன அழுகை மீண்டும் வந்தது. என்ன செய்வதென்று தெரியாதவள் மீண்டும் அவனது நெஞ்சுக்குள் தஞ்சம் புகுந்தாள். விக்ரமிற்கு மிக அருகில் இருக்கும் பொழுதெல்லாம் சுரபி தன்னை மிகவும் பாதுகாப்பாக உணர்கிறாள். அந்த நாள் அவளுக்கு இன்னும் நினைவில் இருக்கிறது. அன்று யார் என்று தெரியாது விக்ரமை அவளுடைய தாத்தா அழைத்து வந்து, இவர்தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போற பையன் என்று சொன்னார்.
உனக்கு விக்ரம பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்று ஒரு வார்த்தை கூட அவர் கேட்கவே இல்லை. இவரை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் என்று அவளிடம் சொன்னவர் கூடிய சீக்கிரத்திலேயே அவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தார். ஆனால் அவள் தாத்தாவை தவிர மற்ற அவள் வீட்டில் இருந்த யாருமே அவனை ஒரு பொருட்டாக கூட மதிப்பதே கிடையாது. வீட்டோட மருமகனாக இருப்பதினால் அனைவருமே விக்ரமை மிகவும் ஏளனமாக தான் பார்த்தார்கள். அவர்கள் யாருக்குமே விக்ரமை பிடிக்காது என்ற ஒரு காரணத்தினாலேயே அவள் அவனிடம் தன் உண்மையான முகத்தை காட்டாதிருந்தாள். அதையும் மீறி அவன் அவனுடைய மனதை அவளுக்கு புரிய வைக்க முயற்சி செய்ய போகும் ஒவ்வொரு நொடியும் அவள் தன்னை மாற்றிக்கொண்டு தனக்குள் இருக்கும் பாசத்தை அவனிடம் காட்ட வேண்டும் என்று அவள் நினைக்கும் பொழுதெல்லாம் அதை தடுக்கும் விதமாக அவள் வீட்டில் உள்ளவர்கள் விக்ரமிடம் சண்டை போட்டு அவர்களுக்குள் இருக்கும் நெருக்கத்தை பிரிக்கும் விதமாக செய்து விடுவார்கள். இதை பற்றி இப்பொழுது அவனிடம் சொல்வோமா? சொன்னால் தன்னை எப்படி நினைத்து கொள்வான் என்று யோசித்தாள் சுரபி.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.